வழமையாக லண்டனுக்குலாம் எல்லா இடமும் கூட்டி கொண்டு போகிறீங்க. இன்றைக்கு இப்போ பார்த்தா திடீரென்று ஏர்போர்ட்டில் கொண்டு வந்து விட்டு இறக்கி விட்டுருக்கீங்க. எங்கே போக போகிறோம் இப்போ?
இன்னைக்கு நாங்கள் ஒரு இத்தாலிக்கு போகிறோம். அங்கே ஒரு உலக அதிசயத்தில் ஒன்று பார்க்க போகிறோம்.
சரி சரி. அங்கே ஒரு உலக அதிசயம் இருக்கா இத்தாலியில்?
ஐயோ வாங்க வாங்க, எல்லாரும் பாருங்கோ உலக அதிசயம்.
சரி சரி. அதே காட்டு இவ்வளோ விடிய இவ்வளோ அவசர அவசரமாக வலிக்கிறீங்க. ஓகே ஓகே, வாங்க போவோம் இத்தாலிக்கு. Hello friends, welcome back to my channel London View KP. இன்னொரு அழகான காணொலியில் உங்களை சந்திக்கிறதுல மிகவும் சந்தோஷம். நீங்கள் இதுவரைக்கும் தந்த எங்களோட எல்லா காணொலிகளுக்கும் மிகவும் நன்றி. நீங்கள் முதல் திறம் இந்த காணொலிக்கு வாரீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு பார்த்தீங்களா இது போன்ற சுவாரஸ்யமான காணொலிகளை உங்களுக்கு வந்து சேரும், காணொலிகள் உங்களை வந்து சேரும். இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்டா, உலக அதிசயங்களில் ஒன்றுண்ட இருப்பிடமான இத்தாலி நாட்டிலையும் உலகத்திலேயே மிகவும் பிரபலியமான ஒரு விஞ்ஞானி கலீலியோ கலீலி அவருடைய பிறந்த ஊரான பீசா என்ற நகரத்திலும் இருந்து தான் இப்போ இந்த பிளாக்கை பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம்.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது ரேச்சல் அவர் என்று எங்களோட ஒரு சப்ஸ்கிரைபர், இத்தாலி நாட்டில் உள்ள சப்ஸ்கிரைபர் தான் எங்களை ரிசீவ் பண்ணுறதுக்காக ஏர்போர்ட்டுக்கு வந்திருந்தா. கலீலியோ கலீலியோ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டுக்கு வந்திருந்தா. இந்த கலீலியோ கலீலியோ ஏர்போர்ட்ன்றது ஒரு பிரபல விஞ்ஞானியின் பேரை தான் இந்த விமான நிலையத்துக்கு வைத்திருக்கிறார்கள். இவர் பல முக்கியமான கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்தார் தொலைநோக்கு கருவியை வைத்து. இந்த தொலைநோக்கு கருவியைத்தான் எங்கள் லண்டனில் உள்ள கிரீன்விச்சிலிருந்து நேரங்களை கணிப்பிடுவதற்காகவும் எங்கள் லண்டன் விஞ்ஞானிகளும் இந்த கருவிகளை தான் பயன்படுத்தினார்கள். எனது மனதில் ஒரு எண்ணம் ஓடிக்கொண்டே இருந்தது, எப்படி தொழில்நுட்பம் வளராத காலங்களில் இந்த இத்தாலி நாட்டில் இருந்த விஞ்ஞானிகள் எங்கள் லண்டனில் உள்ள விஞ்ஞானிகளுடன் தொடர்பு கொண்டிருப்பார்கள் என்ற எண்ணம் ஓடிக்கொண்டிருந்தது. அப்படியே இந்த ஏர்போர்ட்டை பார்த்துவிட்டு நாங்கள் அப்படியே ஏர்போர்ட்டிலிருந்து வழிக்கிட்டு அடுத்த இடங்களை பார்க்க போனோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த அழகான ஒரு தெரு, இத்தாலி நாட்டில் உள்ள ஒரு தெரு. இரண்டு பக்கமும் இயற்கையான பூச்செண்டுகளை வைத்த மாதிரி பூமரங்களை வளர்த்திருந்தார்கள். அதைத்தான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கண்ணுக்கு மிகவும் அழகாக இருந்தது. அப்படியே இதை பார்த்து கொண்டு நாங்கள் உலக அதிசயங்களில் ஒன்றின் இருப்பிடமான சாய்ந்த கோபுரத்தை தான் இப்போ நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இந்த சாய்ந்த கோபுரத்தை பார்க்கலாம் வாங்கோ. இதை பார்த்துட்டு போய்கொண்டு இருக்கிறோம். இந்த எங்களோட சப்ஸ்கிரைபர் தான் எங்களை இந்த சாய்ந்த கோபுரம் இருக்கிற இடத்தை கூட்டிக் கொண்டு போகிறா அவவின் கணவருடன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த சாய்ந்த கோபுரத்தின் வாசலில் உள்ள கடைகள், தெருக்களை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த சாய்ந்த கோபுரம் வந்து ஒரு கதீட்ரல் என்று சொல்வார்கள், ஒரு தேவாலயத்தின் மணிக்கூட்டு கோபுரமாக தான் கட்டியிருக்கிறார்கள். பல நூற்றாண்டுகளுக்கு முதல் கட்டி நடத்த அது அந்த சரிந்ததைத்தான் இதை இப்போ ஒரு உலக அதிசயமாக வைத்து பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சிகளைத்தான் இப்போ பார்க்குறீங்க. இந்த மொழி தெரியாத எங்களின் subscriber கூறினா, லண்டனிலிருந்து நான் போட்ட காணொளிகளை தாங்கள் பார்த்து மிகவும் ரசித்ததாக, தாங்கள் வேறொரு ஒரு காணொளியிலும் பார்க்காத காட்சிகளை எனது காணொளியில் பார்த்ததாகவும், மொழி தெரியாவிட்டாலும் காட்சிப்படுத்திய விதம் தங்களுக்கு மிகவும் ரசிக்கக்கூடியதாக இருந்ததாக கூறினார்கள்.
Oh my
இது குகனுக்கும் கொஞ்சம் உற்சாகத்தை.
This is Piazza dei Miracoli, so Miracle Square, and this is the Pisa Tower.
Thank you.
இப்போ நீங்கள் பார்த்தது அந்த எங்களோட சப்ஸ்கிரைபர் தனது மொழியில் சொன்னதைத்தான் பார்த்தீர்கள். இந்த இடத்தை பற்றி எங்களுக்கு சொன்னால் மிகவும் பெருமையாக இத்தாலியிலேயே கூடுதலான சுற்றுலா பயணிகள் வருகின்ற ஒரே ஒரு இடம் இந்த இடம் தான் என்றும் எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார். இந்த டவர் வந்து 1173ஆம் ஆண்டு கட்டத் தொடங்கி 1372ஆம் ஆண்டு தான் இதை கட்டி முடித்திருக்கிறார்கள். கிட்டத்தட்ட 200 வருஷம் எடுத்திருக்கின்றது. இதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. ஒரு காரணம் இன்ஃபர்மேஷனில் போட்டிருக்கிறார்கள், அந்த சாஃப்டான சாயில், அதாவது சாஃப்டான நிலப்பரப்பில் இதை கட்டியதால் தான் இது சாய்ந்ததாகவும் கூறுகிறார்கள். இதை கொஞ்சம் நிமித்துவதற்கு திருத்த ட்ரை பண்ணியிருக்கிறார்கள். 1990ஆம் ஆண்டில் திருத்தி விட்டு சொல்லியிருக்கிறார்கள், இன்னும் கிட்டத்தட்ட 200 வருஷங்களுக்கு இது அப்படியே இருக்கும் அந்த சாய்ந்தபடி என்றும் கூறியிருக்கிறார்கள். மிகவும் சுவாரஸ்யமாக இருந்தது இந்த காட்சிகளை பார்த்த பொழுது. இப்போ நீங்கள் பார்க்குறது இதன் வெளிப்புறங்களில் இருந்ததைத்தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த நுழைவாயில், இந்த சாய்ந்த கோபுரத்தின் நுழைவாயில், இதில் மேலே ஏறி போகலாம். ஆனால் எங்களுக்கு வீடியோ எடுக்க அனுமதி இல்லை, அதால் நாங்கள் உள்ளுக்குள்ளே எடுக்கவில்லை. இந்த நுழைவாய்க்களால் ஏறி இந்த டவருக்குள்ளே போகலாம் சுற்றி சுற்றி. இது வந்து ஒரு தேவாலயத்தின் மணிக்கூட்டு கோபுரமாகத்தான் வடிவமைத்திருக்கிறார்கள் இந்த கோபுரத்தை. அதுதான் இந்த பர்பஸ், இதை கட்டின பர்பஸ். ஆனால் இப்போ இது ஒரு சுற்றுலா தலமாக இருக்கிறது, ஆட்கள் வந்து போய் பார்க்குற தலமாக இருக்கிறது. வாங்க மிச்ச காணொலியை பார்ப்போம்.
நாங்கள் இந்த காட்சி இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த சுற்றாடல் பிட்சா சாய்ந்த கோபுரத்தின் சுற்றாடலில் உள்ள கட்டிடங்களை தான் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். இப்போ இதை தொடர்ந்து நீங்கள் பார்க்க போகிறது சில அழகான காட்சிகள். உங்களுக்கு தெரியும், திராட்சை பழங்கள் விளைகிறது இந்த நாட்டில் தான் அதிகமாக. அதேபோல ஒலிவ், அதாவது என் தாய் நாட்டில் பலர் ஒலிவ் ஆயில் எண்ணெயை பாவிப்பீர்கள். அந்த ஒலிவ் விளைவதும் இந்த நாட்டில் தான். பல நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதில் ஒரு முதன்மையான நாடு இந்த நாடும். அப்போ நாங்கள் அந்த இடங்களையும் பார்க்க ஆசைப்பட்டவுடன் எங்கள் சப்ஸ்கிரைபர் உடனே மிகவும் கரடுமுரடான பாதைகளுக்கெல்லாம் எல்லாம் போய் எங்களை ஒரு திராட்சை மரங்கள், ஒலிவ் மரங்கள் உள்ள ஒரு தோட்டத்துக்குள் எங்களை கூட்டிக் கொண்டு போனால் அந்த காட்சிகளையும் நீங்கள் இனி தொடர்ந்து பார்க்கலாம் இந்த காணொலியில். நானும் 35 வருடமாக ஐரோப்பா நாட்டில் இருந்தாலும் இத்தாலி நாட்டுக்கு இதுதான் முதல் தடவையாக வருகின்றேன். அப்போ எனக்கும் இவற்றை பார்த்த பொழுது மிகவும் சுவாரஸ்யமாக தான் இருந்தது. மிகவும் ஒரு அழகான நாடு. நாங்கள் இருக்கின்ற இந்த ஒரு சிறு கிராமத்தில் தான் நின்ற நாங்கள் இந்த சாய்ந்த கோபுரத்துக்கு பக்கத்தில் பிட்சா என்ற நகரத்துக்கு பக்கத்தில் உள்ள ஒரு சிறு கிராமத்தில் தான் இருந்தோம். அந்த கிராம மக்களும் இந்த கிராமம் வந்து இந்த விஞ்ஞானி கலீலியோ பிறந்த ஒரு கிராமத்துக்கு அருகில் உள்ள ஒரு கிராமம் தான். இந்த கிராமம் எல்லாமே நான் பல நாடுகள் நான் போய் பிரயாணம் செய்திருக்கின்றேன். ஆனால் இந்த கிராமம் ஒரு வித்தியாசமான கிராமமும் ஒரு அழகான கிராமமாகவும் இருந்தது. அதையும் இங்கே நாங்கள் அழகாக காட்சிப்படுத்தி இருக்கின்றோம். இந்த கிராம மக்கள் எல்லாருமே மிகவும் நட்பாக பழகினார்கள். தங்கள் இல்லங்களுக்குள் வரச் சொல்லி அதையும் இங்கே பதிவு செய்திருக்கின்றேன். எனது சப்ஸ்கிரைபர் இன்னொரு சப்ஸ்கிரைபரையும் எனக்கு அறிமுகப்படுத்தினார். அவரும் எங்கள் காணொளிகளை பார்ப்பதாக அவருடனும் கொஞ்ச நேரம் உரையாடிவிட்டு நாங்கள் தொடர்ந்து காணொலியை பார்க்க போனோம். காணொலியை எடுத்துக்கொண்டே போனோம் மிச்ச இடங்களுக்கு. இது ஒரு நல்ல ஒரு அழகான ஒரு இடம். இந்த விஞ்ஞானி பிறந்த இந்த கிராமம், இந்த சுற்றாடல் எல்லாமே ஒரு மிகவும் அழகாக இருந்தது. இதை பார்த்த பொழுது நான் நினைத்தேன், எங்கள் நாட்டிலும் பல விமான நிலையங்கள் இருக்குது. அதற்கு எல்லாமே நாங்கள் அரசியல்வாதிகளின் பேரைத்தான் வைத்திருக்கின்றோம். எங்கள் தாய் நாட்டிலும் மிகவும் அறிவாளிகள், நாட்டிற்காக மிகவும் நன்மை செய்தவர்கள், பொயட்ஸ் அண்ட் கவிஞர்கள், இப்படி பலர் பிரபலியமான ஆட்கள் இருந்தாலும் ஏன் அவர்களின் பெயர்களை நாங்கள் இந்த விமான நிலையங்களுக்கு வைக்கவில்லை என்ற ஒரு ஆதங்கம் என் மனதில் இருந்தது. நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இப்போ தொடர்ந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த கோபுரத்தை பார்த்துவிட்டு நாங்கள் மிச்சம் அந்த நான் கூறிய வைன், அதாவது கிரேப்ஸ், திராட்சை பழ தோட்டம், ஒலிவ் வளர்கின்ற தோட்டம், இந்த இடங்களையும் மற்ற நாங்கள் பார்த்த இந்த இடம் வந்து மலைகளும் ஆறுகளும் நிறைந்த ஒரு இடம். நாங்கள் இப்போ தங்கி இருக்கிற இடம். அந்த சுற்றாடல் இந்த கிராமங்களில் காட்சி பதிவு செய்த சில காட்சிகளைத்தான் இனி பார்க்க போறீங்கள். வாங்க மிச்சத்தை பார்ப்போம்.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது காட்சிப்படுத்தியிருக்கிற விதம் எப்படி என்றால், அந்த கோபுரம் எவ்வளவு பாகையில் திரும்பி இருக்க சரிந்திருக்கிறன்றதை தான் நீங்கள் இப்போ பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு அதை பார்த்த பொழுது விளங்கி இருக்கும். இன்னொரு நேராக இருக்கிற கட்டடத்துடன் அதை ஒப்பிட்டு நாங்கள் காட்டியிருந்தோம் எங்கள் காணொலியில். அதை பார்த்த பொழுது உங்களுக்கு விளங்கி இருக்கும். அதை பார்த்துவிட்டு நாங்கள் இப்போ காட்டிக் கொண்டிருக்கிறது உங்களுக்கு அந்த திராட்சை தோட்டத்தையும் ஒலிவ் தோட்டத்தையும் நோக்கி சென்ற சில அழகான காட்சிகள். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இது ஒரு அழகான மலை பிரதேசம். உண்மையிலேயே மனதுக்கு மிகவும் இதமாக இருந்தது. நாங்கள் ஒரு பரபரப்பான வாழ்க்கை லண்டனில் வாழ்ந்துவிட்டு இங்கே வந்து சில நாட்கள் ஓய்வெடுத்து இந்த இடங்களுக்கெல்லாம் சென்றது மனதுக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நீங்களும் இதை பார்த்து ரசிப்பீங்கள்னு நினைக்கிறேன். வாங்க மிச்ச காணொலியை பார்ப்போம்.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த திராட்சை தோட்டத்திலும் ஒலிவ் மரங்கள் இருந்த தோட்டத்திலும் சில மணி நேரங்களை கழித்துவிட்டு நாங்கள் போகும் பொழுது எங்கள் வாகனத்திலிருந்து காட்சிப்படுத்திய சில ரோட்டில் போகும் பொழுதே மிகவும் அழகாக இருந்தது இந்த காட்சிகள் எல்லாமே. நாங்கள் சைடில் பார்த்து கொண்டு வந்த காட்சிகள் அதைத்தான் இப்போ உங்களுக்கு இந்த காணொலியில் பதிவிட்டு காட்டிக் கொண்டிருக்கிறோம். வாங்க மிச்ச காணொலியை பார்ப்போம். இந்த சுவாரஸ்யமான காட்சிகளை பார்த்து கொண்டே வரைக்குள்ள தான் இந்த பதிவு செய்தோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ரிவர் ஆனோ என்ற ஒரு முக்கியமான ஒரு நதி இந்த பீசா நகருக்கால் போய்கொண்டிருக்குது. இது வந்து இந்த ஃப்ளோரன்ஸ் என்ற ஒரு இன்னொரு முக்கியமான நகரத்துக்காலையும் போகுது. 240 கிலோமீட்டர் நீளமான இந்த நதி லுக்ரியன் என்ற கடலுடன் போய் சேர்வதாக இன்ஃபர்மேஷனில் போட்டிருந்தார்கள். மிகவும் அழகாக இருந்தது இந்த நதி. இதை விட நிறைய லேக்ஸும் இருந்தது. நாங்கள் இந்த இடத்தில் சில லேக்ஸையும் நாங்கள் இங்கே பதிவு செய்தோம். அதையும் பார்க்கலாம். இந்த நதி வந்து இந்த கலீலியின் விஞ்ஞானியின் கிராமத்துக்கு அருகால் தான் போகின்றது. அப்போ நான் யோசித்தேன், அவர் சில வேளைகளில் இந்த நதியோரத்திலிருந்தும் தனது கண்டுபிடிப்புகளை பற்றி யோசித்திருப்பாரோ என்று என் மனதில் தோன்றியது. இதை பார்த்த பொழுது எங்களின் ரிவர் தேம்ஸ் லண்டனில் உள்ளதும் ஞாபகம் வந்தது. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த அழகான சிறிய கிராமத்தில் உள்ள ஒரு கிராமத்தின் ஒரு பகுதியைத்தான் பார்க்கிறீர்கள். இங்கேயும் என்னை கூட்டிக் கொண்டு சென்ற சப்ஸ்கிரைபர் சொன்னால் இன்னொருவரும் எனது காணொலியில் பார்ப்பவர் இருக்கின்றார், வாங்க கூட்டிக் கொண்டு போகிறோம் அந்த சப்ஸ்கிரைபர் வீட்டு என்று தான் இங்கே கூட்டியிருந்தார். இதுவும் ஒரு அழகான சின்ன வீடு ஒன்று தான். அந்த சின்ன நாங்கள் சொல்லுவோமே குக்கிராமம் என்று தமிழில் சொல்லுவோம். அப்படியான ஒரு கிராமத்தில் தான் இந்த இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது. இவரும் எங்களுடைய இன்னொரு சப்ஸ்கிரைபர் என்னோடு இப்போ கதைச்சு கொண்டிருக்கிறார். தான் எனது காணொலிகளை மிகவும் ரசிப்பதாக சொன்னார். மொழி விளங்காட்டாலும் தான் சப்டைட்டில்ஸை டிரான்ஸ்லேஷன் கூகுளில் போட்டு பார்த்து பார்ப்பேன் என்று சொன்னார். மிகவும் நன்றாக இருந்தது என்று.
இப்போ நீங்கள் பார்க்குறது அந்த சின்ன குக்கிராமத்தை சுற்றியுள்ள இடங்களை தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த சின்ன கிராமத்துக்கால சின்ன தெருவுக்கால வந்து இப்போ இந்த இடங்களை ஒலிவ் மரங்கள் பின்னால் இருக்கிறது, முன்னால் இருப்பது திராட்சை தோட்டம். எந்த பக்கம் திரும்பினாலும் ஒலிவ் மரமும் திராட்சை தோட்டமுமாகத்தான் இருக்கிறது இந்த கிராமத்தில். மிகவும் அழகாக இருந்தது. மக்கள் கொஞ்சம் குறைவென்று தான் நான் சொல்லுவேன் நாங்கள் நின்ற இந்த குடியிருப்பில். அதுவும் எங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ரிலாக்ஸிங், அதாவது ஒரு ஓய்வெடுப்பதற்கு ஒரு நல்ல ஒரு சுற்றாடலாக இருந்தது. மக்கள் குறைவாகவும் சின்ன கிராமங்களும் நீரோடைகளும் நீர் தடாகங்களும் நிறைய ஒலிவ் மரங்களும் இருந்த ஒரு இடமாக இருந்தது. மிகவும் அழகாக இருந்தது. வாங்க மிச்ச காணொலியை பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது எங்களின் சப்ஸ்கிரைபர் இன்னொரு சப்ஸ்கிரைபர் இடத்துக்கு எங்களை கூட்டி கொண்டு போனால் அவர் ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பதாக கூறினார் எங்களுக்கு. சொல்லி சொன்னால் அவவும் எங்களின் காணொளிகளை தனது நண்பிதான் அவவும் விரும்பி எங்கள் காணொளிகள் பார்ப்பதாக சொல்லி சொன்னால். உடனே அவருக்கு பெரிய சந்தோஷம். எங்களை கண்டவுடன் வந்து எங்களுடன் பல விஷயங்களை, சுவாரஸ்யமான விஷயங்களை கதைத்து விட்டு எங்களுக்கு உடனே ஒரு உணவு பார்சல் ஒன்றை தந்து கொடுப்பதைத்தான் இப்போ நீங்கள் பார்த்தீங்க. குகனுடன் யார் கேமராமேன் இதை எடுப்பவர் என்று கேட்டு அவரின் கையில் கொடுக்க வேணும் என்று சொல்லி அந்த உணவு பார்சலை உடனே எங்களுக்கு பேக் பண்ணி தந்து விட்டார். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த ரிவர் ஆனோன்ற சில காட்சிகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எனக்கு நதிகள் என்றால் சரியான விருப்பம், ஆனபடியால் இதை கொஞ்சம் கூடுதலாக காட்சிப்படுத்தி காட்டி கொண்டிருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது இந்த இத்தாலியில் இருந்த நாங்கள் நின்ற அந்த அழகான சப்ஸ்கிரைபரின் வீட்டில் எடுத்த ஒரு காட்சியை தான் இப்போ பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த இத்தாலி நாட்டிலிருந்து நாங்கள் பதிவிட்ட இந்த காட்சிகளை நீங்களும் பார்த்து ரசித்திருப்பீங்கள் என்று நினைக்கின்றேன். உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் இதை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நீங்கள் எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தரம் வாரீங்கள் என்றால் இதை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இது எங்களுக்கு உற்சாகத்தை தரும் இது போன்ற காணொளிகளை எதிர்காலத்தில் இன்னும் போடுவதற்கு. Thank you for வாட்சிங் டில் the end. இந்த காணொலியை இறுதி வரை பார்த்ததுக்கு நன்றி. இங்கே சரியான ஒரு வெப்பமான சூழ்நிலை தான் இருக்கின்றது, 36 டிகிரிஸ். இது கூட எனக்கு எனது தாய்நாட்டை தான் ஞாபகப்படுத்தியது. விரைவில் நாங்கள் தாய்நாட்டுக்கும் போக போன்றோம். அந்த நினைவுகளுடன் இந்த காணொலியை நிறைவுக்கு கொண்டு வரோம். நன்றி நீங்கள் தந்த எல்லா ஆதரவுக்கும் இதுவரைக்கும். இது போன்ற ஒரு சுவாரஸ்யமான காணொளியில் விரைவில் சந்திப்போம்.